இது வெங்காயம் முளைத்து விட்டால் அது நல்லா முளைச்சிட்டு இங்கே இங்கே வருது. தண்ணி போட்டு பாருங்க, இவ்வளோ செழிப்பாக இருக்குன்ட்டு. புள்ளி இன்னும் 2 மாதம் ஹார்வெஸ்ட். பாருங்க பூத்துட்டு. இந்த இது வெறும் ஸ்லக். நீ ஒரே பாதுகாப்பு தான். இந்த கிரேப்ஸ் அவ்வளோ இனிப்பு. அது அடுத்தது பூத்துட்டு. அது அடுத்த கிரேப்ஸ். 3 கிரேப்ஸ் வச்சேன். அங்கே போன வருஷம் வச்ச இப்படியே வளைச்சி விட்டுருக்குறேன். பூத்து அப்புறம் இன்னும் அழகாக இருக்கும். ரோஸ் போன முறை தான் வச்சாங்க. பூத்துருக்கு பிங்க் லேடி. அப்புறம் கணக்கு பூத்துருக்கிறார். பார்ப்போம் இத்தனை காய்க்குது, எத்தனை பொழுது. இந்த பேருங்க பீட்ரூட் போட்டு நான் ஒன்று ரெண்டு முளைச்சிட்டு. பீட்ரூட் இல்லை, கீரை போல கீரை. எனக்கு பெரிய சந்தோஷம். இங்கே வந்துட்டேன். மார்ச் மாதத்தில் வந்துட்டேன். மார்ச் ஹாஃபில் இந்த வாழைக்கு. இது பாருங்க, லண்டனில் என்ன அப்போ இலங்கையில எல்லாம் சிரிப்பாக இருக்கும் பார்க்குறாங்களுக்கு. இந்த பாருங்கோ பாருங்கோ, இப்படியே இதுக்கு பாதுகாத்து வச்சு அப்படியே இதுக்குள்ள வருது. பாருங்க, அவ்வளோ சந்தோஷம். நம்மளை பாருங்க. இந்த நீ போட்டது கொஞ்சம் முளைச்சு நிற்குது. தெரியல உங்களுக்கு தெரியல. இந்த நான் சொல்லல வாழை இந்த மாதுளை இங்கே பாருங்க, தோட்டத்தில் வச்சது அப்படி அதே உயரத்தில் வருது. இந்த கீழே நல்ல சொட்டச்சு வருது. இந்த ரோஸை வெட்டி விட்டேன்னா இங்கே பாருங்க பாருங்க, போன முறை இன்னும் காய்க்கல. இந்த முறை நல்ல சத்து போட்டு இங்கே பாருங்க, ரொம்ப காய்க்கும். இது வந்து உங்களோட அம்பளா மாதிரி. இது வந்து கூஸ்பெரி. இந்த பாருங்க, உப்புல காய்ச்சிருக்கு. இந்த எல்லா இடம் காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. ஓ thank God.